கண்டிப்பாக எல்லா ஊருக்குமே ஒரு பெருமைகள் இருக்கு. திருநெல்வேலி என்றால் அல்வா, திருப்பாச்சி என்றால் அருவா, திருவாரூர் என்றால் தேர், திருவிடைமருதூர் என்றால் ஊர்.
அவர் சொன்னாதான் கைதட்டுவாங்க. நான் இதே ஒரு இடத்துல பூம்பார் என்றால் சிலம்பு அப்படின்னு கீழே ஒருத்தன் கிளம்பு அப்படின்ட்டார். அது அவங்கவுங்க சொல்லணும்.
என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க? வாழ்க்கை சட்டையை கிழிக்குதா, பட்டையை கிளப்புதா?
உங்க டைம் முடிஞ்சு நீங்க இந்த உட்காரலாம். அவர் ஏன் லென்த்தா போட்டிருக்காருன்னா பாருங்க, அவசரத்துல அவங்க சம்சாரத்தோட சுடிதார் எடுத்துட்டு வந்துட்டாரு. காலகட்டம் அப்படி இருக்கு. என்ன செய்ய சொல்றீங்க?
வாழ்க்கையில சின்ன பின்னமாக போகக்கூடிய ஆண்களுடைய சட்டை கிழிகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
வாழ்க்கை வந்து பட்டையை கிளப்புது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆகி போச்சு, சட்டை கிழிஞ்சிருச்சு. வாழ்க்கை நல்லா போயிட்டே இருந்துச்சு. ஆஹா பட்டையை கிளப்புதான் நினைச்சேன், குழந்தை பிறந்து போச்சு, சட்டை கிழிஞ்சு போச்சு. ஒரு அற்புதமான பூமி, அற்புதமான மண் இந்த நாகர்கோயில். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஊருக்குமே பெருமைகள் சொன்னாங்க. கண்டிப்பாக எல்லா ஊருக்குமே ஒரு பெருமைகள் இருக்கு. திருநெல்வேலி என்றால் அல்வா, திருப்பாச்சி என்றால் அருவா, திருவாரூர் என்றால் தேர், திருவிடைமருதூர் என்றால் ஊர், ராஜபாளையம் என்றால் நாய், பட்டமரம் என்றால் பாய், பொள்ளாச்சி என்றால் தென்னை, ஊத்துக்குளி என்றால் வெண்ணெய், கோவை என்றால் சிறுவாணி, ஆம்பூர் என்றால் பிரியாணி, திருப்பூர் என்றால் பனியன், திருநள்ளாறு என்றால் சனியன், பட்டுக்கோட்டை என்றால் பாட்டு, சிவகாசி என்றால் வேட்டு, காஞ்சிபுரம் என்றால் பட்டு, பண்ணைபுரம் என்றால் மெட்டு, சாத்தூர் என்றால் சேவு, மதுரை என்றால் பூவு, கும்பகோணம் என்றால் வெத்தலை, நாச்சியார் கோவில் என்றால் பித்தளை, பூம்புகார் என்றால் சிலம்பு, காரைக்குடி என்றால் குழம்பு, காங்கேயம் என்றால் காளை, சின்னாளம்பட்டி என்றால் சீலை, உடன்குடி என்றால் கருப்பட்டி, கோவில்பட்டி என்றால் தீப்பெட்டி. மொத்தமாக பண்பாடு என்றாலே தமிழ்நாடு, பண்பாடு என்றாலே தமிழ்நாடு. அதற்கு பெருமை சேர்ப்பது இந்த நாஞ்சில் நாடு.
சரிங்களா? யாரும் தப்பா எடுக்காங்க. ஒரு நாலு வருஷம் பஸ்ஸு கண்டக்டர் இருந்தார். எல்லா ஊருக்கும் போனதுனால அந்த ஊரில் என்னென்னு அவர் அவர் சொன்னாதான் கைதட்டுவாங்க. நான் இதே ஒரு இடத்துல பூம்பார் என்றால் சிலம்பு அப்படின்னு கீழே ஒருத்தன் கிளம்பு அப்படின்ட்டார். அது அவங்கவுங்க சொல்லணும்.
உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி நான் கண்டக்டரா இருக்கும் போதும் சீட்டை கிழிச்சு தான் இருந்தேன், இப்ப சட்டையை கிழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
சார்
நாஞ்சில் நாடு என்று எல்லோராலும் பாராட்டப்படும் புகழப்படும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய அழகானவர்களும் அன்பானவர்களும் பண்பானவர்களும் வாழக்கூடிய அற்புதமான பூமி நாகர்கோவில்.
ம் சரி,
பொதுவா படிக்கக்கூடிய மாணவன் நம்பர் ஒன்னா இருப்பான், அல்லது படிக்கக்கூடிய மாணவி நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஆனால் அந்த படிப்பை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லூரி நம்பர் ஒன்னாக இருக்கிறது என்றால் அது இந்த செயின்ட் சேவியர் கல்லூரி.
காரணம், செயின்ட் சேவியர் கல்லூரி என்றாலே மாசு. அதற்கு காரணம் இங்கே படிக்கும் கேர்ள்ஸு, பாய்ஸு, ஸ்டாஃபு. அற்புதமாக படிப்பறிவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த கல்லூரியை சார்ந்த மாணவ சொந்தங்கள், பேராசிரியர் பெருமக்கள், முதல்வர்கள் மற்றும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மரியாதைக்குரிய நடுவர் அவர்கள் என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்க? வாழ்க்கை சட்டையை கிழிக்குதா பட்டையை கிளப்புதா?
உங்க டைம் முடிஞ்சு நீங்கள் இந்த உட்காரலாம். ஏன்னா நீங்கள் போய் இப்படி ஊத்துக்குழி போய் குரம்பொட்டை போய் இப்படி வரங்குள்ளியும் டைமே முடிஞ்சு போய் டக்குன்னு அப்படி திருநெல்வேலி போய் தூத்துக்குடி ஷார்ட்கட்டில் வந்துடணும். ம்
நடுவர் வந்து அற்புதமாக எப்படி தீர்ப்பை வழங்க போறார் அப்படிங்கறத அவர் போட்டிருக்கிற சட்டையிலே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ஆ ஆம், உண்மையிலேயே சார்,
கிழிஞ்ச சட்டை தெரியாம இருக்குதான் அங்கங்க இலைய வச்சு மறைச்சிட்டு வந்திருக்கிறார்.
உண் உண்மையிலே நான் வேற ஒரு சட்டை தான் கொண்டு வந்தேன். அது ஒரு மாதிரி கழுத்து இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் தலைப்புக்கு நாங்கள் எவ்வளோ பொருத்தமாக இருக்கும் பாருங்க. நல்ல வேலைக்கு ரெண்டாவது சட்டை கொண்டு வந்தது. அவர் ஏன் லென்த்தாக போட்டிருக்காருன்னா பாருங்க, அவசரத்தில் அவங்க சம்சாரத்தோட சுடிதார் எடுத்துட்டு வந்துட்டாரு. காலகட்டம் அப்படி இருக்கு. என்ன செய்ய சொல்றீங்க?
நடுவர் அவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பை உணர்த்தக்கூடிய வகையில் அற்புதமாக வந்து சட்டையை தான் கிழிக்குது வாழ்க்கை அப்படிங்கிறது. எதிரணியில வந்து பட்டையை கிளைக்குது பட்டையை கிளைக்குதுன்னு பேச வந்திருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே அவங்களுக்கு தலைப்பு வேற மாதிரி கொடுத்துருக்கணும். சட்டையை கிழிக்குதா பட்டையை கிளப்புதான்னு கொடுக்காம புடவையை கொடுத்துருக்கணும். புடவையை கிழிக்குதா இல்ல புடலங்காயா இருக்குதான்னு சொல்லியிருந்தா ஒருவேளை புடவைன்னு சொல்லி பேச வந்திருப்பாங்க. ஏன்னா உண்மையிலேயே சட்டை கிழிகிறது ஆண்களுக்கு தான். இவங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்து, நகை எடுத்து கொடுத்து, நட்டு எடுத்து கொடுத்து அல்லோலப்பட்டு வாழ்க்கையில சின்ன பின்னமாக போகக்கூடிய ஆண்களுடைய சட்டை கிழிகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் சிலர் பாருங்க, சட்டை எடுக்க போகும்போது இந்த சட்டை கிளியுமா என்னான்னு கிழிச்சு பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. தேவையில்லாத வேலை எனக்கு இது சார், சாரி சார்.
நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் வந்து கிராமத்தை சார்ந்தவங்க தான். சின்ன வயசுல படிக்கிறப்ப ஸ்லேட் இருக்கும். அந்த ஸ்லேட்டுல குச்சால எழுதுவோம். எழுதிட்டு அழைக்கிறதுக்கு தண்ணியை வச்சுட்டு காக்கா சட்டை ஏன் சட்டை, காக்கா சட்டை ஏன் சட்டை, காக்கா சட்டை ஏன் சட்டைன்னு சொல்லியிருப்போம் சின்ன வயசுல. அது அப்பவே சின்ன வயசுலேயே உணர்த்துவாங்க, ஃபியூச்சர்ல உன்னுடைய சட்டை கிழிஞ்சிருண்டா, பார்த்து சூதாகமா இருடான்னு சொல்றதுக்காக தான் சின்ன வயசுலேயே சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இருபத்தி எட்டு வயசுல என்னுடைய வாழ்க்கையில வாழ்க்கை வந்து பட்டையை கலப்புது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆகி போச்சு, சட்டை கிழிஞ்சிருச்சு. வாழ்க்கை நல்லா போய்கிட்டே இருந்துச்சு. ஆஹா பட்டையை கிளப்புதான்னு நினைச்சேன். குழந்தை பிறந்து போச்சு, சட்டை கிழிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் பட்டையை கிளப்புதுன்னு நினைச்சேன், அடுத்த குழந்தை பிறந்து போச்சு, சட்டை கிழிஞ்சு போச்சு. வாழ்க்கையில ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய நாம வந்து பெத்து வளர்த்து ஆளாக்குறதே பெரிய விஷயம். ஒண்ணு வேணாங்க, கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்று அதை வளர்த்து அதை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு பத்து ஸ்கூலை தேர்வு பண்ணி அஞ்சு ஸ்கூலை செலக்ட் பண்ணி ஒரு ஸ்கூலை ஓகே பண்ணி அந்த ஸ்கூல்ல அப்ளிகேஷன் வாங்கிறதுக்கு முத நாள் நைட்டே போய் வரிசையில நின்று அல்லோலப்பட்டு வரிசையில நின்று அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்து ஃபீஸை கட்டி அந்த குழந்தையை படிக்க வைக்கிறதுக்கு இங்கிலீஷ்க்கு ஒரு டியூஷனு, தமிழுக்கு ஒரு டியூஷனு, சப்ஜெக்ட் வாரியாக ஒவ்வொரு டியூஷனாக வச்சு டென்த்து நல்லா பாஸ் பண்ண வச்சு ப்ளஸ் டூ நல்லா பாஸ் பண்ண வச்சு காலேஜ் பத்து காலேஜை தேடி அஞ்சு காலேஜை செலக்ட் பண்ணி ஒரு காலேஜை ஓகே பண்ணி அந்த காலேஜில் ஃபீஸை கட்டி எந்த அரியரும் இல்லாமல் எல்லா செமஸ்டரையும் முடிச்சுட்டு காலேஜ் முடிஞ்சதுடா அப்பான்னு நினைக்கிறப்ப ஐயோ வேலைக்கு சேர்க்கணும்னு சொல்லி வேலைக்கு நாலு பேர் தேடி அங்கே போய் இங்கே போய் நாலு பேருடைய கையில காலில் விழுந்து வேலையை வாங்கி நல்ல சம்பளமாக இருக்கானுங்கிற அந்த வேலையை பார்த்து கொடுத்து அதுக்கப்புறம் ஐயோ வயசாயிடுச்சுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்கிறதுக்குள்ள மூச்சு முட்டுதே. இப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து வாழ்க்கை வந்து பட்டையை கிளப்பும்?